வாழ்க வளமுடன். யோகத்தில் உயர்வைத் தரும் ஆக்கினை தவமும் தவ ஆற்றலை உடலுக்கும் மனதிற்கும் பாய்ச்சிக் கொள்ளும் சாந்தி தவமும் செய்து பழகிவிட்டால் மனதின் ஓர்மை நிலை நன்கு கூடிவிடும். இதுவரையிலும் புலன்கள் வழியாக வீணாக செலவான மனதின் சக்தி சேமிப்பாகும். நம்முடைய செயல்களில் உணர்வுகளில் கொஞ்சம் கொஞ்சமாக விழிப்புணர்வு வந்துவிடும். நம்மை அறியாமல் ஏதேனும் செய்துவிட்டு இத்தனை நாளாக பலவித துன்பங்களை நாம் அனுபவித்தோம் அல்லவா? அதெல்லாம் மாறிவிடும். நம்முடைய நடவடிக்கைகளில் கவனம், அக்கறை அதிகமாகும்.
முன் எப்போதையும் விட நமக்கு சிந்தனை தெளிவு உண்டாகிவிடும். நாம் என்ன செய்கிறோம் என்ற தெளிவு நம்மிடம் இருக்கும். விருப்பமும் விருப்பமின்மையும் என்ன என்று இதுவரை குழப்பமாக இருந்து வந்தோம் அல்லவா? அது மாறி எனக்கு இதுதான் தேவை என்ற தெளிவான முடிவும், இது எனக்கு தேவையில்லை என்று தள்ளி வைக்கும் முடிவான குணமும் வந்துவிடும். உங்களுடைய பழைய நாட்களில் உங்கள் அனுபவங்களை அசை போட்டால், நினைவுக்கு கொண்டு வந்து யோசித்துப் பார்த்தால் உண்மையிலே உங்களுடைய மாற்றத்தை உணர்ந்து அதிசயிப்பீர்கள். உண்மைதான்.
நம்முடைய மனதின் இந்த அற்புதமான மாற்றம் அந்த மனதை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லுகிறது. ஆம், யோகத்திற்கு முன்பாக மனமானது தன்னுடைய அலைச்சுழலை பீட்டா என்ற பதினான்கில் இருந்து இருபது வரை வைத்துக் கொண்டிருந்தது. அதனாலேயே எப்போதும் உணர்ச்சி வசத்தில் சிக்கி பலவிதமான துன்பங்களிலும் பிரச்சனைகளிலும் வாழ்வின் இனிமையை கெடுத்துக் கொண்டோம். இனி அந்த கவலை இல்லை. மனமானது விழிப்பு பெற்று ஆல்பா என்ற பதிமூன்று அலைச்சுழலுக்கு வந்துவிட்டது. எப்படியென்றால் யோகத்தின் வழியே தீட்சை பெற்றதாலும் தவத்தாலுமே.
எனவே மனம் தன் தகுதியில் உயர்வை பெற்றுவிட்டது என்று சொல்லலாம். அத்தகைய மனதை பெற்ற நாமும் அடுத்த நிலைக்கு தயாராகிவிட்டோம் தானே? ஆம், அதில் சந்தேகமில்லை. இனி ராஜயோகத்தின் உயர்வான நிலையான சகசிரதாரா என்ற thuriya தவம் கற்றுக்கொள்கிறோம். இந்த thuriya தீட்சை எப்படி வழங்கப்படுகிறது? இதன் நிலை என்ன? ஆக்கினை தவத்திற்கும் சாந்தி தவத்திற்கும் அடுத்து thuriya தவம் எதற்காக? இந்த thuriya தவத்தில் நமக்கு கிடைக்கும் நன்மை என்ன? மாற்றங்கள் என்ன? மனதிற்கும் நமக்கு எத்தகைய அனுபவம் கிடைக்கிறது? அடுத்த பதிவில் காண்க.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.